ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். Welcome to Murugan thunai channel. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 10th result பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ரிசல்ட்டு பார்த்துட்டோம். எப்படி உக்காந்துருக்காருன்னு பாருங்கள். சரியா? ஏன் இப்படி உக்காந்துருக்காரு அப்படின்னா, நாங்கள் எதிர்பார்த்த மார்க் எங்களுக்கு வரல. என்ன பண்ணுறது? ஒரு சில விஷயங்கள் வந்து எப்படின்னா, நம்ம எதிர்பார்க்குறோம், எதிர்பார்க்குறது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இன்னமும் நம்ம முட்டி மோதணும். நமக்கு இருக்கிற ஒரே விஷயம் அந்த படிப்பு தான் அப்படின்றத இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நல்லா புரிய வைக்கணும். புரியுதா? புரியுதான்னு அவன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கான். சரி, பார்க்கலாம் என்ன மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை எழுதுகிறோம் அப்படிங்கும்போது ஒரு தடவைக்கு 4 தடவையாவது யோசித்து நம்ம பண்ணணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இன்றைக்கி. நாங்களே எதிர்பார்க்கல, பரவாயில்ல, என்ன பண்ணுறது, மூவ் பண்ணி தானே போகணும். ப்ளஸ் 2வில் பார்த்துக்கலாம். சரிங்களா? என்னடா அப்படின்றத மார்க்கை நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன். மார்க்கை பார்த்துட்டு நீங்கள் என்ன மார்க்கு 10th வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது, உங்கள் பசங்க என்ன 10th mark வாங்கியிருக்காங்கங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஆனால் ரொம்ப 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 வெரி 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 டிசப்பாயின்மெண்ட்டில் நாங்கள் இருக்கோம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ இவ்வளோ மார்க் வந்திருக்கு. நாங்கள் நினச்ச மார்க்கு வரல, அதுவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறது. இன்னொன்று, நம்ம எவ்வளோ தான் எழுதியிருந்தாலும் திருத்துறவங்கன்னு பேப்பர் கரெக்ஷன், சரிங்களா? பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறவங்க ஒரு குழந்தைங்களோட பேப்பரை திருத்தும் போது ஒரு முழு ஈடுபாட்டோட ஹாப்பியாக திருத்தினா தான் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்க வேண்டிய மார்க்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா? அவங்க என்ன மனநிலைமையில் திருத்தியிருக்காங்கன்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா சென்டம் வரும்னு எதிர்பார்த்தோம், சென்டம் வரல. சரி, ப்ளஸ் 10th விட்டாச்சு, ப்ளஸ் 2வில் பிடிப்போமே அப்படின்ற ஒரு எய்மோடு இனிமேல் போக வேண்டியதான். பார்ப்போம், கண்டிப்பாக 10th விட்டதை ப்ளஸ் 2வில் கண்டிப்பாக பிடிக்கணும். நீட் எக்ஸாமும் நல்லபடியாக எழுதணும். அவனுக்கு விஷ் பண்ணுங்கள். Thank you so much. Video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 476 தான் வாங்கியிருக்காரு. அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம் 12th. சரிங்களா? அவனுக்கு விஷ் பண்ணுங்கள். Thank you so much. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.